ஹாய் கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ தாங்க தொழுதுட்டு வந்தேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி ஆகுது. Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லாயிருக்கோம், அல்ஹம்துலில்லா. இன்றைக்கி வந்து ஒரு டே விலாக் பார்க்கலாம். டே விலாக் அப்படின்னு சொல்ல முடியாது, lunch vlog அப்படின்னு சொல்லிக்கலாம். ஓகே, இன்றைக்கி ஒரு lunch vlog தான் பார்க்க போகிறோம். டெய்லி நீங்கள் வந்து ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து லாங் வீடியோவில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்திருக்கேன். இப்போது அரிசி தாங்க வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா சாப்பாடு தாங்க கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு நான் செஞ்சிட போகிறேன். எது நமக்கு வந்து லேட் ஆகுதோ அது ஃபஸ்ட்டு செஞ்சுட்டா நமக்கு வந்து சமைக்கிறதுக்கு எல்லாமே வேறு எல்லாமே சமைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சாப்பாடு வச்சாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
டீ போட பால் வச்சுருக்கேன்.
இதில் பார்த்தீங்கன்னா காலி ஆகிட்டுருக்கு. டீ தூளும் காலி, சர்க்கரையும் காலி. சரி, போய் நம்ம டப்பாவில் எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறம் டீ போட்டுக்கலாம். நம்ம வந்து ஸ்வீட்டாக சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை வந்து ஃபில் பண்ணிக்கலாம்.
நமக்கு காலையில் எழுந்த உடனே பார்த்திங்கன்னா டீ இருந்தால் தான் வேலை முடியும். அதனால் எப்போவுமே ஸ்டாக்காக வந்து பார்த்திங்கன்னா டீ தூளும் சர்க்கரையும் வீட்டில் ரெடியாக இருக்கும். ரெண்டுமே வந்து ஃபில் பண்ணியாச்சு. இப்போ வந்து இது ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு வரும்.
காலையில் டைமில் பார்த்தீங்கன்னா பால் சூடாகிறதுக்குலாம் நமக்கு வந்து டைம் கிடையாது. ஸோ இப்போ வந்து பால் காயறதுக்குள்ளேயே டீ தூள் வந்து போட்டுறேன். போதும், பத்தலைன்னா போட்டுக்கலாம். ஒரு மாதிரி கலங்கலாக தெரியுதுல்ல, என்னன்னு தெரியலையே. இப்போ வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். நமக்கு அளவெல்லாம் இல்லைங்க, நம்ம போடுற அளவு தான். ஓகே, கீரை கடைய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நேற்றே நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், நான் நேற்று வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ க்ளீன் பண்ணலாம் டைம் இருக்காது சுத்தமாக. இந்த செட்டப்லாம் வந்து கீரை கடையிறதுக்கு தான். இதெல்லாம் கட் பண்ணி நான் சேர்க்கும் போது சொல்கிறேன்.
இருக்கு. இது இறக்கிட்ட உடனே நான் வந்து இந்த குக்கர் வந்து வைக்கணும். ஸோ ஃபாஸ்ட்டாக பண்ணால் தான் நம்மளால் செய்ய முடியும். நான் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். காலையில் டைமில் கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் குறைவாக வருது, ஸ்லோவாக கேட்டால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து டீ இறக்கிட்டேன் பாருங்கள். இறக்கிட்டு இப்போ வந்து பருப்பு வச்சுருக்கேன். இதில் நம்ம வந்து இதெல்லாம் சேர்த்துக்கலாம். தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய், புளி, வெங்காயம். இப்போது தேவைப்பட்டால் நம்ம வந்து இதில் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மஞ்சள் தூள் இதெல்லாமே சேர்த்துக்கலாம். பாதி கீரை தாங்க எடுத்திருக்கேன் கடையிறதுக்கு. கீரை வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து சொல்ல மறந்துட்டேங்க, மஞ்சள் தூள் மிளகாத்தூள் நான் வந்து சேர்த்துருக்கேன். காரம் பத்தலைன்னா அந்த மாதிரி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பச்சை மிளகாவே போதும். சாப்பாடு வந்து கொதிச்சிட்ருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாப்பாடு கூட வந்து ரெடி ஆகிடும்.
இதெல்லாம்.
ம் வந்து வெந்துடுச்சு, ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வெந்துடுச்சு. இது விசில் வந்து அடங்குற வரைக்கும் நம்ம வந்து கீரை வந்து கூட்டு செஞ்சிடலாம். இது வந்து பழுத்தம் பருப்பு. மணத்தக்காளி கீரை வந்து எப்போவுமே கொஞ்சம் கசப்பாக இருக்கும். அதனால் இந்த பருப்பு சேர்த்துட்டா கொஞ்சம் நல்லா இருக்குங்க, அதனால தான். அதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகாய். எண்ணெய் வந்து காஞ்சிடுச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். எண்ணெய் அதிகமாக காஞ்சிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன், அதனால தான் அப்படி இருக்குது சவுண்டு. காலையில் சமைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி ஒரு அனுபவம் அப்படின்னு தான் சொல்லுவேன். யாருக்கெல்லாம் அந்த அனுபவம் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். போதுங்க. இது வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டால் போதும். வந்து காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் பூண்டு. பூண்டு வந்து லைட்டாக நசுக்கி வச்சுருக்கேன். பழுத்தம் பருப்பு சேர்த்துடுறேன்.
இதுக்கப்புறம் கீரை தான் சேர்த்துக்கணும். நான் வந்து கொஞ்சம் வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிவிட்டு சேர்க்கும் போது காமிக்கிறேன். இது அப்படியே வந்து பருப்பு கொஞ்சம் வேகட்டும். அது வரைக்கும் நம்ம கீரை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா மந்தக்காளி கீரை நீங்கள் பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். அதனால கொஞ்சம் சிறுசாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நான் இப்போ சேர்த்துக்கிறேன். இதில் நான் இன்னும் இன்னும் உப்பு வந்து போடலை, அது நான் மெயினாக ஞாபகம் வச்சுக்கணும். இது வந்து கீரை தாளிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். சரி, எண்ணெய் காயட்டும், அது வரைக்கும் நம்ம இதை பார்க்கலாம். ஓகே, போட்டுட்டு அப்புறம் காமிக்கிறேன். இல்லை போல் இருக்குங்க, சீக்கிரமாகவே கடைய முடியல. ஓரளவுக்கு வந்து கடைஞ்சிட்டேன். இப்போ வந்து தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், அதுக்கப்புறம் கடுகு, காஞ்ச மிளகா இதுதான் போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. இது கொதி வந்துடுச்சுன்னா இறக்கிடலாம். குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. சும்மா சொல்லக்கூடாது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எல்லாம் காரம் புளிப்பு எல்லாமே நல்லா இருக்குங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குது. பாதி வெந்துடுச்சு, இன்னும் கொஞ்சம் இருக்குங்க. கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்துட்டால் போதும். சாப்பாடு, அதுக்கப்புறம் கீரை குழம்பு. கீரை வந்து ரெடி ஆகிடுச்சு, எல்லாமே கரெக்டாக இருக்குது. உப்பு போட்டுட்டேங்க. உப்பு போடலை அப்படின்னு சொல்லியிருந்தேன். யாருன்னா நினைக்க போகிறீங்க இன்னும் உப்பு போடவே இல்லை அப்படின்னு. உப்பு போட்டுட்டேன். எல்லாமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ பசங்களுக்கு மட்டும் வத்தல் வறுக்கணும். அது வந்து செஞ்சிட்டா வேலை வந்து ஃபினிஷ். இது எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. என் ஹஸ்பண்ட்க்கு வந்து கட்டி கொடுத்துட்டேன். இப்போ வந்து பசங்களுக்காக வத்தல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் காய வச்சுருக்கேன். வத்தல் போட்டுட்டா அவ்வளோதாங்க, இன்றைக்கான சமையல் வந்து ஓவர். கீரை குழம்பே வந்து டிஃபனுக்கும் சாப்பிட்ருவோம். ஏன்னா நைட்டு கீரை சாப்பிடக்கூடாது, அதனால் காலையில் மதியம் சாப்பிட்டு காலி பண்ணிவிடுவோம். நைட் வந்து எதனா சட்னி எதனா ப்ரிப்பேர் பண்ணிப்பேன். தேர்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா வியூ வந்து ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு நினச்சேன். நான் தான் சொல்லியிருக்கேன் இல்லைங்க, காலையில் டைமில் மட்டும் எனக்கு டைமே இருக்காது, எதுவுமே வீடியோ கூட எடுக்க முடியாது. அதனால தான் லாங் வீடியோ நான் வந்து இது வரைக்கும் ட்ரை பண்ணல. இதுதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். எப்படி வந்திருக்கு அப்படின்னு தெரியல. இந்த மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் டெய்லி கூட உங்களுக்கு வீடியோஸ் எடுத்து அப்லோட் பண்ணுறேன் கண்டிப்பாக, நான் என்ன சமைக்கிறேன் அப்படின்னு. இந்த வீடியோவில் கூட ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் என்னால் கவர் பண்ண முடியல. ஏன்னா டைம் ரொம்ப கம்மிங்க. அதனால் வந்து நமக்கு வேலை செய்கிறதுக்கே வந்து கரெக்டாக இருக்கும். யாருன்னா நமக்கு வீடியோ எடுத்து கொடுத்தா கூட பரவாயில்லைங்க. ஆனால் அந்த டைமில் வந்து எல்லாருக்குமே வேலை இருக்கும், யாரையுமே வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ண முடியாது.
பசங்களுக்கும் கீரையே கொடுத்து அனுப்பலாம். ஆனால் மணத்தக்காளி கீரை மட்டும் கொஞ்சம் லைட்டாக கசப்பாக இருக்கும். அதை வந்து சாப்பிடுவாங்களா அப்படின்னு தெரியாது. நம்ம பசங்க வந்து நார்மல் டைம்லேயே வெஜிடபிள்ஸ் எதுனா கொடுத்து அனுப்பிச்சா சாப்பிட மாட்டாங்க. கசப்பாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு கூட கொடுத்து அனுப்பிச்சா கண்டிப்பாக சாப்பிடுவாங்களா இல்லையா அப்படின்னு தெரியல. அதனால் அவங்களுக்கு மட்டும் வத்தல் தான். ஒரு டிக்கெட் வந்து கிளம்பியாச்சுங்க. இன்னும் ரெண்டு டிக்கெட் வந்து தூங்கிட்டுருக்கு. அவங்கள எழுப்பி அவங்கள ரெடி பண்ணி கிளம்பணும். ஓகே, இதோட என் வீடியோ நான் இப்போ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.
இந்த கிளிப் வந்து எதுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன்னா, இந்த ஏரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து காஞ்சிபுரம் டு செங்கல்பட்டு போகிற வழியில தான் இருக்குது. இது வந்து பசங்களுக்கு காமிக்கிறதுக்காக என் ஹஸ்பண்ட் எனக்கு காமிச்சிருந்தார். இந்த ஏரியில் வந்து மீனெல்லாம் பிடிப்பாங்க, நிறைய கொக்குலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.